ஏன் அப்படின்னாக்கா இந்த ப்ராடக்ட் இல்லை அப்படின்னா ஓப்பனாக சொல்கிறேன், இன்னைக்கு எங்கள் அம்மா உயிரோட பார்த்துருக்க முடியாது. கடந்த 17/3/2025 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து stroke வந்துச்சுங்க, பக்கவாதம் வந்துச்சு. ஸோ அந்த டயத்தில் நான் எங்கள் வீட்டில் இல்லை, நான் கும்பகோணம் போயிட்டேன். ஸோ வீட்டில் எல்லாருமே அழைச்சி போயிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டாங்க. ஒரு 4 நாட்கள் அவங்களால எதுவுமே பண்ண முடியல, பேச முடியல, திரும்பி படுக்க முடியல, எதுவுமே பண்ண முடியல. ஒரு வலது கை வலது கால் ரெண்டுமே பார்த்தீங்கன்னாக்கா செயலிழந்துருச்சு. ஸோ அந்த டயத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குது. அவங்களுக்கு எதுவும் பேச முடியல, வாய் திறக்க முடியல. நான் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, அதாவது என்னன்னாக்கா 17லேருந்து 18, 19, 20, 21 வெள்ளிக்கிழமை காலையில் நம்முடைய ELIXIRMIX பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ப்ராடக்டை ஃபுல்லாக உடச்சி அவங்களுக்கு தண்ணியில் கலந்து வாயில ஊற்றி விட்டுட்டேன். அன்னைக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னாக்கா கையை தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த கை வரலையோ அந்த கையை தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வீடியோ எல்லாமே நான் அனுப்பியிருக்கேன், நீங்கள் அதை கூட நீங்கள் போஸ்ட் பண்ணலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அன்னைக்கு டாக்டர் என்ன சொல்கிறாங்கனாக்கா, நீங்கள் இனிமேல் பிசியோதெரபி பண்ண முடியும், நீங்கள் அவங்கள அழைச்சிட்டு போயிருங்க அப்படின்ட்டாங்க. ஸோ வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டேன். வெள்ளிக்கிழமை நைட்டு ஒரு பாக்கெட்டு, அதாவது காலையில் ஒரு பாக்கெட்டு கொடுக்குறேன், நைட்டு ஒரு பாக்கெட் கொடுக்குறேன். அடுத்த நாள் காலையில் ஏஞ்சி உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நல்ல மிராக்கிள் ரிசல்ட்டு. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஆக்டிவாக இருந்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் கால் மட்டும் இன்னும் ரெடி ஆகலை. ஸோ அதுக்கான ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. ஒரு டெய்லியும் பார்த்தீங்கன்னாக்கா காலையில் ஒரு ப்ராடக்ட்டு, நைட் ஒரு ப்ராடக்ட்டு. ஸோ 2 நேரமும் நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். நல்ல ரிசல்ட் கிடைச்சிட்டு இருக்குது, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ப்ளஸ் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா பக்கவாதம் வந்த ஒரு நபர் பார்த்தீங்கன்னாக்கா படுக்கையிலிருந்து எந்திரிக்கிறதுக்கு பல நாட்கள் ஆகும், பல மாதங்கள் கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா படுக்கை புண்ணு கூட வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரிலாம் இருந்திருக்காங்க, நான் பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். பட் இவங்க பார்த்தீங்கன்னா அடுத்த நாளே எந்திரிக்கிற அளவுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. உண்மையுமே ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது யானை விழுந்தா எந்திரிக்க லேட் ஆகும், ஆனால் குதிரை விழுந்தா டப்புன்னு எந்திரிக்கும். அந்த மாதிரி எழுப்புறதா நம்ம ELIXIRMIX product. So ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you very much sir.
அதாவது அந்த உரிய நேரத்துல கொண்டு போய், அதான் அதனாலதான் ஒரு குறளே சொல்லுவாங்க. என்னது, என்ன குறள் யோகி சார்? காலத்தினால் செய்த உதவி சிறிதெனினும் ஞானத்தின் மான பெரிதுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஞானத்தின் அதாவது அந்த நேரத்துல கிடைக்கக்கூடிய உதவி அப்படிங்கிறது அது கடுவளவாக இருந்தாலுமே அது வந்து மலையை விட ரொம்ப பெருசாம்.
ஞாலத்தின் மான பெரியது, உலகை விட பெரியது.
ஆக இந்த தாய்க்கு வந்து அந்த நேரத்துல இந்த ELIXIRMIX கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னா அது இறைவனுடைய மிகப்பெரிய ஒரு அருளை தான் இந்த இடத்துல வந்து உண்மையிலேயே பார்க்க முடியுது. Thank you so much.